தயார்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் முதலில் தயாரா? உளியின் அடி வலிக்கிறது என்று சொல்லும் கற்களால் சிலையாக முடியாது. வாழ்வில் அடி, நஷ்டம், வேதனை, கஷ்டம், ஏமாற்றம், தோல்வி, சோர்வு ஆகியவை இல்லாத வாழ்க்கையும் கிடையாது. ஆனால் இவையெல்லாம் வெற்றிகள் போடக்கூடிய வேஷங்கள் என்று புரிந்து கொள்பவர்கள் மட்டுமே இக்காலத்தில் வெற்றி பெறுகிறார்கள். நம் கையிலிருந்து ஒரு பேனாவை மேலே தூக்கி போட்டால் என்னவாகும்? அனைவருக்கும் தெரியும், கீழே வந்து விழும் என்று. ஏன் கீழே வந்து விழுகிறது? புவி ஈர்ப்பு விசை. பூமி தன்னை நோக்கி இழுக்கிறது. விசையின் வீச்சுக்கள் இருக்கும் பொருள்கள் யாவும் கீழே வந்துதான் ஆக வேண்டும். ஆனால் மாற்ற முடியாத வாழ்க்கை விதியை பிரபஞ்ச விதிகள் மூலம் மாற்றலாம். இவர் படித்தவரா, படிக்காதவரா, ஏழையா, பணக்காரரா, ஆரோக்கியமானவரா, நோயாளியா, முகம் தெரியாத அந்நியரா, பிரபலமானவரா, ஆணா பெண்ணா, இவை எல்லாம் ஒரு பிரச்சனையே அல்ல. 3 வயது வரை மேதை ஐன்ஸ்டீனுக்கு பேச்சே வரவில்லை. 12 வயது வரை தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு படிப்பே வரவில்லை. அதோடு அவர் காது கேளாதவராகவும் இருந்தார். சிம்பனி இசையை புகழ்படுத்தி உலகில் 5ஆம் மற்றும் 9ஆம் சிம்பனி இசையை கொடுத்த பீத்தோவனுக்கும் காது கேட்காது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக 4 முறை இருந்த பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் என்பவர் 1921 போலியோ நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவரின் இடுப்புக்கு கீழே உள்ள அனைத்து பகுதிகளும் செயலிழந்து விட்டது. வாழ்க்கை முழுவதும் அந்த பிரச்சனையோடே வாழ்ந்து வருகிறார். பிறகு 1933 முதல் 1945 தான் இறக்கும் வரையிலும் ஜனாதிபதியாகவே வாழ்ந்து இறந்தார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தெரியுமில்லையா? இந்த உலகில் மாபெரும் விஞ்ஞானியாக இருந்து சமீபத்தில் காலமான ஒரு மூளை என்று அவரை கூறலாம். ஏனென்றால் அவரின் உடல் முழுக்க இறந்து விட்டது. மோட்டார் நியூரான் டிசீஸ் என்ற ஒரு வினோத நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவரால் பேச முடியாது, காது கேட்காது, சாப்பிட முடியாது, மூச்சு விடுவது கூட அவஸ்தையாக இருந்தது. கண்ணிமை மட்டும் அசையும். இந்த நிலையிலும் பிரபஞ்சத்தை பற்றியும் அதன் கருத்துக்களை பற்றியும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அதனை பற்றி அவர் கூறிய ஒவ்வொரு தகவல்களும் மிக மிக முக்கியமானவை. A Brief History of Time என்ற ஒரு புத்தகத்தின் மூலம் உலக புகழ் பெற்றார். இது போன்ற உதாரணங்களை காண்க நாம் எதற்கு அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் போக வேண்டும்? நம்ம ஊர் சுதா சந்திரன் தெரியும் இல்லையா? புகழ் பெற்ற பரதநாட்டிய கலைஞர். 1981 நடந்த ஒரு விபத்தின் காரணமாக தனது வலது காலை இழந்தார். அப்படியானாலும் செயற்கை காலை பொருந்திக் கொண்டு மயூரி என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் ஹிந்தி திரைப்படத்திலும் நடித்து புகழ் பெற்றார். நாம் ஒரு தீர்க்கமான முடிவிற்கு வந்துவிட்டோம் என்றால், நமக்கு பற்றி எரியும் ஆசை இருக்கிறதென்றால் எதுவும் சாத்தியம்தான்.
10,000 சம்பாதிக்கும் ஒருவர் 20,000 சம்பாதிக்கலாம். ஆனால் அவர் அம்பானி ஆகிவிட முடியுமா? கண்டிப்பாக முடியும். அம்பானி என்ற ஒரு மனிதருக்கு எதெல்லாம் சாத்தியமோ அது எல்லா மனிதருக்கும் சாத்தியம்தான். தெரிந்தோ தெரியாமலோ அம்பானி பின்பற்றிய அதே வெற்றிக்கான பாதையை நாமும் பின்பற்றினால் நிச்சயம் ஒரு நாள் அம்பானியாகலாம். நமது வாழ்க்கையில் எது தேவைப்பட்டாலும் அதனை நம்மை நோக்கி இழுக்கும் சக்தி நம்மிடம் உள்ளது. இதனை நான் சொல்லவில்லை, சமீபத்திய விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆச்சரியம்தான். ஆனால் உண்மையும் கூட. Truth is stranger than fiction என்று சொல்வார்கள். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அப்படித்தான் இதுவும். நாம் எதால் ஆக்கப்பட்டிருக்கிறோம்? உயிரணுக்களால். அதாவது ஆங்கிலத்தில் செல் என்றும் ஆட்டம் என்றும் கூறுவோம். மனிதனாக இருந்தால் செல் என்றும், மற்றவையாக இருந்தால் ஆட்டம் என்றும் கூறுவோம். ஆனால் இவை இரண்டும் ஒன்றே. உயிரணுக்களால் ஆன மனிதன் ஆற்றலின் உச்சக்கட்ட வடிவம் மனிதன்தான். ஆக எல்லாமே ஆற்றல்தான், சக்தியின் வடிவம்தான். நாமும் நம்மை சுற்றியுள்ள அனைத்தும் எங்கெங்கும் காணினும் சக்தியடா என்ற பாடல் என்று பாரதி பாடிய பாடல் நினைவுக்கு வருகிறது. இரும்பை எப்படி காந்தம் இழுக்குதோ அதே போல் ஒரு அணுவால் இன்னொரு அணுவை இழுக்க முடியும். இதனை இறுதி வரை விஞ்ஞானம் கருதி வருகிறது. இந்த உண்மையை நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு கிடைப்பது என்ன? எது வேண்டுமோ அதனை நம்மை நோக்கி இழுக்கலாம். எடுத்துக்காட்டாக பணம், புகழ், வேலை, ஆரோக்கியம் முதலியவற்றை நம்மை நோக்கி இழுக்கலாம். எனவே நாம் தான் அது, அதுதான் நாம். இந்த புத்தகத்தின் மூலம் நான் பயின்ற கருத்து என்னவென்றால், சிலையும் நாமே சிற்பியும் நாமே என்று கூறி எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Leo S. Yogavarshini கௌரவிக்கப்படுகிறார்.